அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல்வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு முயற்சித்து முன்னேறு. முயற்சியே செய்யாமல் முணுமுணுத்து நீ வாழ்ந்தால், முயற்சியே செய்யாமல் முணுமுணுத்து நீ வாழ்ந்தால் முடியாதவன் இவன் என்று முத்திரையே குத்திடுவர். முயற்சி செய்து முடியாது போனாலும், முயற்சி செய்து முடியாது போனாலும் அனுபவம் அது என்று அமைதியாக ஏற்றிடலாம். முயலாமல் இருந்தால்தான் அவமானம் வந்து சேரும். முயலாமல் இருந்தால்தான் அவமானம் வந்து சேரும். முழு முயற்சி மேற்கொண்டால் முடித்திடலாம் என்றுணரு. பயிற்சி ஏதுமின்றி முயற்சி செய்து வாழ்பவர்கள், பயிற்சி ஏதுமின்றி முயற்சி செய்து வாழ்பவர்கள் முன்னேற்றம் அடைந்து முகமகிழ்ந்து வாழ்கிறார்கள். முடித்திட எண்ணம் கொண்டு முழு மூச்சாய் இறங்கினால்தான், முடித்திட எண்ணம் கொண்டு முழு மூச்சாய் இறங்கினால்தான் வல்லமை என்பது வாலாட்டி வந்து நிற்கும். காரியம் புரிந்திட தைரியமும் கூடிவிடும். காரியம் புரிந்திட தைரியமும் கூடிவிடும். தயங்காதே எப்போதும் தலை நிமிர்ந்து களமிறங்கு. முயற்சியே செய்யாமல் முணுமுணுத்து நீ வாழ்ந்தால் முடியாதவன் இவன் என்று முத்திரையே குத்திடுவர். முயற்சி செய்து முடியாது போனாலும் அனுபவம் அது என்று அமைதியாக ஏற்றிடலாம். முயலாமல் இருந்தால்தான் அவமானம் வந்து சேரும். முழு முயற்சி மேற்கொண்டால் முடித்திடலாம் என்றுணர். பயிற்சி ஏதுமின்றி முயற்சி செய்து வாழ்பவர்கள் முன்னேற்றம் அடைந்து முகமகிழ்ந்து வாழ்கிறார்கள். முடித்திட எண்ணம் கொண்டு முழு மூச்சாய் இறங்கினால்தான் வல்லமை என்பது வாலாட்டி வந்து நிற்கும். காரியம் புரிந்திட தைரியமும் கூடிவிடும். காரியம் புரிந்திட தைரியமும் கூடிவிடும். தயங்காதே எப்போதும் தலை நிமிர்ந்து களமிறங்கு.